வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரே ஒரு காரு எம்ஜி பிராண்டில் இந்த ஒரு காரை வச்சு டோட்டல் டாடா மோட்டார்ஸே வந்து பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்துட்டுருக்காங்க. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து இப்போ வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, காம்பாக்டான எஸ்யூவி கார்களில் மட்டும் கொடுத்துட்டு இருந்த ஒரு பவர் ட்ரெயினை இப்போ வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் நாலு மீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய எஸ்யூவி கார்கள்லையுமே அந்த ஒரு வசதியை வந்து கொண்டு வராங்க. எந்த ஒரு விஷயத்தில் டாடா மோட்டார்ஸ் தாங்க டாப்பு. நிறையா புது புது இன்வென்ஷன்ஸ் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இன்னொரு புது விஷயத்தை வந்து செய்ய போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக இப்போ டாட்டாவில் வந்து சியரா கார் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காரை அந்த செக்மெண்ட்டில் ஆல்ரெடியே டாப்பில் சேலில் வந்து டாப்பில் இருக்கக்கூடிய கிரெட்டா காரோட கம்பேர் பண்ணுறப்ப சில ஃபீச்சர்ஸ் வந்து கிரெட்டாவில் இல்லாதது டாடா சியரா காரில் வந்து இருக்குது. அது என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா, டாடா கார்களையே வந்து ஓரங்கட்டக்கூடிய அளவுக்கு சேல் ஆகிட்டு இருக்க கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வின்சர் அப்படிங்கிற கார் தான். எம்ஜி பிராண்டுக்கு பெரிய ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இவி மார்க்கெட்டில் இவங்க ஒரு புரட்சியே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த வின்சர் காரை ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக ஐம்பதாயிரம் யூனிட் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இந்த கார் விற்பனைக்கு வந்தது கடந்த வருஷம் ஃபெஸ்டிவல் டைமில் தான் விற்பனைக்கே வந்துச்சு. இன்னும் நானூறு நாட்கள் தான் வந்து ஆயிருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்தியன் மார்க்கெட்டில் வந்து டாடா கார்களுக்கு கிடைக்காத அளவுக்கு அதிகமான வரவேற்பு வந்து இந்த காருக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் கடந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் ஒரு ஒரு வருஷ பீரியடில் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம நவம்பர் மாதம் நடந்துட்டு இருக்கு. இதில் அந்த நவம்பரில் ஒன்றாம் தேதியில் ஆரம்பித்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மட்டுமே நாலாயிரத்தி முந்நூறு யூனிட் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஐயாயிரம் யூனிட் வந்து கடந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி ஐயாயிரம் யூனிட்டை விற்பனை பண்ணிட்டாங்கன்னா அதுதான் அந்த வின்சர் காருக்கு ஒரு மாதத்தில் கிடைச்ச அதிகபட்ச ஒரு வரவேற்பாக வந்து இருக்கும். ஏன்னா கடந்த ஒன் இயராகவே மாதம் மாதம் ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூறு யூனிட்ஸ் கிட்ட இவங்க வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் கடந்த நாலு மாசமாக வந்து நல்ல வரவேற்பு, நாலாயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு மேலே இந்த கார் வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்போ வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்த பிறகு பெட்ரோல் டீசல் கார்களுக்கான ப்ரைஸ் தான் வந்து குறைஞ்சிது. அப்படி இருக்கிறப்ப இவி மார்க்கெட் வந்து இவி செக்மெண்ட்டில் சேம் டேக்ஸ் தான் கண்டினியூ ஆனிச்சு. அப்படி இருந்துமே ஃபெஸ்டிவல் டைமில் இந்த வின்சர் காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சொகுசு ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டெக்னிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. ப்ரைஸும் வந்து கம்மி தான். நூற்றி முப்பத்தஞ்சு ஹார்ஸ் பவரையும் இரநூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து மோட்டார் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ரிக்ளைன் பண்ணிக்கிற மாதிரி சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸும் பார்த்தோன்னா ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாயிலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அது வந்து அந்த பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. பேட்டரி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் நம்ம வந்து வாங்க முடியும். அந்த மாதிரி வாங்கினோம் அப்படின்னா ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து இந்த காரை வந்து வாங்க முடியும். இல்லை பேட்டரியோட வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பதினாலு லட்சத்துக்கு மேலே இந்த காருடைய விலை வந்து இருக்கும். பேட்டரி பேக் அப்படின்னு போனோன்னா முப்பத்தி எட்டு கிலோவாட் பேட்டரி பேக் மற்றும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் சின்ன பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும் ஒரு முறை சார்ஜ் பண்ணோன்னா. பெரிய பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் நானூற்றி நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் வந்து ட்ராவல் பண்ண முடியும். இதில் வந்து ரியல் டைமில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெரிய பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இரநூத்தி அறுபதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரியல் டைமில் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அதே மாதிரி எம்ஜி பிராண்டு வந்து டாடா மோட்டார்ஸே வந்து நெருங்கிடுவாங்க போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் பிராண்டுக்கு இந்தியாவில் வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ஏன்னா இப்போதைக்கு வந்து ஒரு நல்லா சேல் பண்ணக்கூடிய இவி கார்களை சேல் பண்ணக்கூடிய டாப் பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு பிராண்ட் மட்டும்தான் வந்திருக்காங்க. டாடா மோட்டார்ஸ், எம்ஜி, mahindra இவங்களுடைய கார்களுக்கு தான் வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. மாதம் மாதம் ஒரு மூவாயிரத்துக்கு மேலே கார்களை விற்பனை பண்ணுறது இவங்க தான். இவங்களை தாண்டி ஹுண்டாய், பிஒய்டி, கியா இவங்களாம் இருக்காங்க. பட் இவங்களாம் அந்தளவுக்கு வந்து சேல் பண்ணுறது கிடையாது. அந்த வகையில் இப்போ கடந்த ஒரு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இப்போ வரைக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஒரு டைம் பீரியட் எடுத்துக்கிட்டோன்னா டாடா மோட்டார்ஸ் தான் டாப்பில் வந்திருக்காங்க. நாற்பதாயிரத்தி நூற்றி எட்டு கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல எம்ஜி இருக்காங்க, இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பது கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. மூணாவது இடத்துல mahindra இருக்காங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு ஷாக்கிங் அப்படின்னா எம்ஜி கிட்ட பெருசாக கார் கிடையாது. இப்போ அவங்கக்கிட்ட வந்து கோமெட் இருக்குது, வின்சர் இருக்குது, இந்த ரெண்டு கார் மட்டும்தான். இதை தாண்டி நமக்கு இசட்எஸ் சில கார்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து ப்ரீமியம் கார்கள், அது பெருசாக சேல் ஆகாது. முழுக்க முழுக்க அதிகமாக சேல் ஆகிறது வின்சர் மட்டும்தான். பட் அதுவே நம்ம வந்து டாடா மோட்டார்ஸ் போனோம்னா நெக்ஸான் இருக்குது, பஞ்ச் இருக்குது, கர்வ் இருக்குது, டியாகோ, டிகாரு, இந்த மாதிரி லைனாக பெருசாக இருக்குது. சிஆர்எல் இவி வந்துடும், ஹரியர் இவி, இந்த மாதிரி வந்து எல்லா கார் மாடல்லையுமே டாடா மோட்டார்ஸ் வந்து இவி வந்து வச்சுருக்காங்க. பட் வந்து வின் எம்ஜியை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து இவி கார்கள் வந்து கிடையாது. இருந்தாலுமே வந்து அந்த டேபிள் டாப்பர் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாவது இடத்த தொடர்ந்து வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா mahindra விட நல்ல வரவேற்பு எம்ஜிக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இவங்க வந்து இன்னொரு காரை வின்சர் மாதிரியே இன்னொரு காரை கொண்டு வந்தாங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸையே வந்து தொடுவதற்கு, டாடா மோட்டார்ஸையே பீட் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்த அப்டேட் போனோம்னா டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து சின்ன கார்களில் ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி கார்களில் கொடுத்துட்டு இருந்த ஒரு ஃபியூச்சரை இப்போ வந்து பெரிய கார்களையும் வந்து கொடுக்க போகிறாங்க. அது என்ன அப்படின்னா சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதுவும் வந்து சஃபாரி, ஹரியர் இந்த மாதிரி பெரிய கார்களில் அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம பெட்ரோல் டீசலுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சிஎன்ஜி கார்களுக்கு தான் அதிக வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போதைக்கே சொல்லணும்னா கரண்ட் சுச்சுவேஷனில் இவி கார்களை விட சிஎன்ஜி கார்களை தான் அதிகமான பேர் வந்து வாங்குறாங்க. அது மாதிரி வந்து இப்போ எல்லா பிராண்டுமே அந்த சிஎன்ஜி ஆப்ஷன் கொடுக்கறதுல அதிகமான கான்சன்ட்ரேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சிஎன்ஜிலே வந்து நிறைய விஷயங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டாட்டா தான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்ன அப்படின்னா டுவல் சிலிண்டர் செட்டப் அப்படிங்கிற புது டெக்னாலஜி வந்து கொடுத்தாங்க. ஒரு ஒரு டேங்காக நம்ம வந்து போட்டோம்னா பூட் ஸ்பேஸே இருக்காது, திங்ஸே வைக்க முடியாது. அப்போ ஒரு பூ ஒரு டேங்க்குக்கு பதிலாக ரெண்டு டேங்காக நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா மேலே திங்ஸ் வந்து வச்சுக்க முடியும். அந்த ஒரு டெக்னாலஜியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து டாடா மோட்டார்ஸ் தான். அதே மாதிரி சிஎன்ஜி மாடல் அப்படின்னாலே அது வந்து மேனுவல் கியர் பாக்ஸில் மட்டும்தான் வந்து எல்லா பிராண்டுமே கொடுத்துட்டு இருந்தப்ப ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸையுமே கொடுத்தது வந்து டாடா மோட்டார்ஸ் தான். இப்போ அடுத்து டர்போ இன்ஜினும் வந்து சிஎன்ஜியில் காம்போவில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ சிஎன்ஜியில் டர்போ இன்ஜின் வரது தற்போதைய சூழலில் டாடா மோட்டார்ஸ் கிட்ட மட்டும்தான் வந்துருக்கு. இப்போ அடுத்தது வந்து இந்த சிஎன்ஜி அப்டேட்டை ஒரு படி மேலே கொண்டு போகும் விதமாக பார்த்தீங்கன்னா காம்பாக்டான கார்களை மட்டும் கொடுத்துட்டு இருந்ததை இப்போ வந்து ஹரியரு, சஃபாரி இந்த மாதிரி கார்கள்லையுமே வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ சியரா கார் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே ஃபியூச்சரில் வந்து சிஎன்ஜி அப்டேட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் போனோம் அப்படின்னா சியரா காரில் இருக்கக்கூடிய முக்கியமான சில ஃபீச்சர்ஸ், அது வந்து கிரெட்டா காரில் இல்லாதது, அந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல் விஷயம் வந்து ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஸ்டைலிஷாகவும் வந்து இருக்குது, நல்லா பெருசாகவும் வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு வந்து பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுக்குறாங்க. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சிலே வந்து நமக்கு கோ பேசஞ்சர் ஸ்க்ரீனும் சியரா காரில் வந்து கொடுக்குறாங்க. அதுவே ஹுண்டாய் கிரெட்டா போனோம் அப்படின்னா டுவல் ஸ்க்ரீன் செட்டப் தான் வந்து வரும். அதுவும் வந்து பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சு அதில் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு ஸ்பீக்கர் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டம் வந்து சியரா காரில் வந்து கொடுக்குறாங்க. அதுவே நம்ம வந்து கிரெட்டாவில் எடுத்துக்கிட்டோம்னா எட்டு ஸ்பீக்கர் பாஸ் சவுண்ட் சிஸ்டம் தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் டாடா மோட்டார்ஸ் வந்து இன்னொரு விஷயம் வந்து அடிஷ்னலாக நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா சவுண்ட் பார் வந்து டேஷ்போர்டில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயமே வந்து புதுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நமக்கு வந்து மியூசிக்கோட குவாலிட்டியும் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு என்ஜாய் பண்ணி நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். அடுத்து வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி தை சப்போர்ட் வந்து சியரா காரில் வந்து கொடுக்குறாங்க. இது பெருசாக நிறைய பேர் யாருமே ஹைலைட் பண்ணாத ஒரு அண்டர் ரேட்டட் ஃபீச்சராக வந்துருக்கு. பட் வந்து லாங் ஜேர்னிலாம் போகிறப்ப தேவைப்படக்கூடிய ஒரு ஃபீச்சராக இது வந்து இருக்கும். இது வந்து கிரெட்டாவில் வந்து கிடையாது. அடுத்து போனோம் அப்படின்னா powered tail gate with gesture கண்ட்ரோலோட நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கையில் திங்ஸ் வந்து வச்சுருக்கோம், பின்னாடி வந்து நம்ம வந்து டோரை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கெஸ்டர் கண்ட்ரோல் இருக்கிறதுனால ஜஸ்ட் காலை நீட்டினாலே போதும், ஓப்பன் ஆகும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வார்னிங் லைட்டும் வந்து சைடில் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபீச்சர் வந்து நமக்கு கிரெட்டா காரில் வந்து கிடையாது. பட் வந்து சியராவில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து நமக்கு சியராவில் வந்து வருது. சியரா அதேமாதிரி கிரெட்டா ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து type C charging with wireless charger வந்து கொடுக்குறாங்க. இதில் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா அறுபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் வந்து சியராவில் மட்டும்தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக போனோம் அப்படின்னா அலாய் வீல்ஸு பத்தொம்போது இன்ச்சில் வந்து கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்லேயே இதுதான் வந்து ஃபஸ்ட்டுன்னு வந்து சொல்லலாம். கிரெட்டா காரில் வந்து பதினெட்டு இன்ச்சில் தான் வீல்ஸ் வந்து வரும். பட் சியராவில் மட்டும்தான் பத்தொம்போது இன்ச்சில் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டைலிஷாகவும் இருக்குது. நல்ல ஒரு ரோட் குரூப்பும் நமக்கு வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். நன்றி.